திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை 13வது பாடல். திருச்சிற்றம்பலம். பைங்குவளை கார் மலரார் செங்கமல பைம்போதால் அங்கங் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போற்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்ககையில் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். பைங்குவளை கால் மலரார் அப்படின்னு. பைங்குவளை கார் மலரால்னா சுவாமி இப்போ எங்கேயும் நீக்கமர இருந்திருக்கிறார், நிறைந்திருக்கிறாருங்கிறது. அங்கெங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்திருக்கும் பகவானை அந்த குளத்துல நீராடுகிற அந்த பெண்கள் அந்த இருஞ்சுனை நீரில் நீராடுகிற மார்கழி நீராடல் நடந்து கொண்டு இருக்கு. இப்போ இந்த 9 தோழிமார்களும் சுவாமியோட பெருமையை சொல்லிக்கிட்டே அதில் நீராடி கொண்டிருக்கும் பொழுது அவங்க அந்த குளத்தோட அமைப்பவே சுவாமியாகவும் அம்பாளாவும் நினச்சி பார்க்குறாங்க. அதை இதை ஒரு அருமையாக, ஏன்னா இயற்கையும் இறைவனும் வேற வேற இல்லை. அதை மாணிக்க வாசகர் இந்த திருவெம்பாவையில் இந்த 13வது பாடலில் மிக பொருத்தமாக சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, பைங்குவளை கார் மலரால் அப்படின்னா அந்த குளத்தில் ஆங்காங்கே குவளை மலர்கள், அது பார்த்தீங்கன்னா கருநீல வண்ணத்தில் இருக்கும். அதை பார்க்குறப்ப அம்பாளோட கண்ணு மாட்டமே இருக்கான், அருள் விழி போல அந்த பைங்குவளை குவளை மலர் கார் மலரால்னா அந்த கருப்பு நிறம், கருநீல நிறம். அந்த கருநீல நிறம் எப்படி இருக்குன்னா அம்பாளுடைய அருள் விழிகளை போலவே இருக்கு. செங்கமல பைம்போதால்னா அம்பாளுடைய திருமுகத்தை ஞாபகப்படுத்தும்படியா செந்தாமரை மலர்கள் பூத்திருக்கான். இந்த செந்தாமரை மலரையும் அந்த குவளை மலர்களையும் பார்க்குறப்ப அவங்களுக்கு ஒரு முகத்தில் ஒரு கருநீல விழி இருப்பதை போல அருள் விழிகளை அந்த பிள்ளைய நினைச்சு பார்க்குறாங்க அம்பாளுடைய திருவடிவை. அங்கங்குறுகினத்தால் பின்னும் அரவத்தால்னா அங்கே இருக்கிற அந்த மற்ற இந்த ஆகாய தாமரை இந்த போன்ற இதுன்னா அவங்களுக்கு அணிகலன் மாட்டம். இது முகம், அந்த குவளை மலர் கண்ணு, மித்த ஆகாய தாமரை போன்ற நீர்வகை தாவரங்கள் எல்லாம் அணிகலன் மாட்டம் இருக்குது. அதில் பின்னும் அரவத்தால்னா நிறையா கொடிகள் ஒன்றோட ஒன்று பின்னி இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அம்பாள் போட்டிருக்கிற மோதிரம், சிவபெருமான் போட்டிருக்கிற அந்த கை காப்பு, கழல், காலில் போட்டிருப்பாங்களே கழல்னு சிலம்பு, அது போலன்னா அவங்களுக்கு காட்சி அளிக்குது. அதை வந்து தங்கள் மலம் கழுவுவார் வந்து சாதர்னால். ஆணவம், கன்மம், மாயை, இந்த மலங்களும் தான் நம்ம வாழ்க்கையை இயக்குது. ஒன்று மூல மலமாக இருக்கக்கூடியது ஆணவம், அதுக்கு துணை புரிகிறது முன் ஜென்மத்தில் செஞ்ச சஞ்சித கர்மாக்கள். ஆணவம், கன்மம், இந்த கன்மத்துக்கு தகுந்தாப்படி இந்த மாயை. இப்போ நான் பகவானுடைய தியானத்திலேயே ஈடுபட்டு அவர் நாமத்தவே சொல்கிறப்ப இந்த மாயை என்னை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நான் ஆணவத்தின் மிகுதியால் முன் செய்த கர்மத்தின் பலனாக இந்த மாயையில் நான் சிக்குண்டேன்னா இந்த மாயை என்னை என்ன செய்யணுமோ செஞ்சிடும். ஏன்னா நல்லா ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும். ஆணவம்னா என்னன்னா, நல்லது என்று எல்லாருக்கும் ஆணவம் இருக்குது, இருக்கா இல்லையா அப்படின்னு நம்மளுக்கு நாமளே தெரிஞ்சுக்கணும்னா ஒன்று நினச்சிக்கணும். நல்லதுன்னு தெரிஞ்சு அதை செய்ய தடையாக இருப்பது எதுவோ, தீயது என்று தெரிந்து அதை செய்ய தூண்டுவது எதுவோ அதுதான் ஆணவம். இப்படி நமக்கு பொருத்தி பார்த்தோம்னா நம்ம எல்லாத்துக்குமே இருக்கும். நல்லது எது? மார்கழி மாதம் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த திருவெம்பாவையை பாடி பரவி பரமனின் அருள் பெறுவது நல்லது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த ஆணவம் விடுமா? இல்லை. 4:30க்கு தான் தூங்குறதே. அது கைபேசி வந்ததுலேருந்து பார்த்தீங்களா எல்லாருக்கும் உறக்கத்தோட நேரமே மாறி போச்சு. முந்தினா 8 மணி 7 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. 8 மணிக்கு தூங்கினாங்கன்னா காலையில் 4, 4:30க்கு எல்லோரும் ரொம்ப இயல்பாக எழுந்திருத்த காலம் உண்டு. அப்போ உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருந்தாங்க, பகவான் அருளையும் பரிபூர்ணமாக பெற்றிருந்தாங்க. இப்போ எந்திரிக்கிறதே சூரியன் விடிஞ்சு ஒரு உச்சி பொழுது வந்து அதுக்கப்புறம் எந்திரிச்சு அதுக்கப்புறம் அதனால தான் பல நோய்களுக்கு நம்ம ஆளாகிறோம். அப்போ நல்லதுன்னு தெரிந்து அதை செய்ய எது தடையாக இருக்கிறதோ, தீயது என்று தெரிந்து அதை செய்ய தூண்டுவது எதுவோ அதுதான் ஆணவம். அந்த ஆணவம் தான் நம்மளுக்கு இத்தனை பிறவிகளுக்கு காரணமாக இருக்குது. அதனால் சைவ சித்தாந்தம் ஆணவ மலத்தை மூல மலம்ங்கும். அதாவது மூல தடை, இந்த இறைவனை அடைய விடாமல் தடுப்பதில் மூலம். அந்த ஆணவத்தினால் நம்ம செய்த சஞ்சித கர்மாக்கள், இந்த கர்மாவெல்லாம் நம்மளை தடை பண்ணுது. முன் செய்த வினைகள் எல்லாம் நம்மளுக்கு கை கட்டினது வாய் கட்டலங்கிறோம்ல, அப்படி தடையாக இருக்குது. இதுக்கு உதவி செய்வது மாயை. மாயைனா வேற ஒன்றும் இல்லை. சைவ சித்தாந்தத்தை போல உலகத்தில் இந்த மாயை எள்ளூசன்ங்கிறாங்களே, இதற்கு விளக்கம் எந்த சாஸ்திரத்துலையும் கிடையாது. குறித்து வச்சுக்கோங்க. அவ்வளோ அருமையான விளக்கம் சொல்லுது. மாயைனா என்னென்னா, கணப்பொழுது தன்னையும் மாற்றிக்கொள்ளும், கணப்பொழுது நம்மையும் மாற்றும்.
நல்லா பசியில் இருக்கிறப்ப ஒரு உணவு பதார்த்தத்தை வச்சிங்கன்னா ஆவலாக பசியாக சாப்பிட்ருவோம். ஒரு 4 கவலம் போனோமே பாருங்கள், வேகம் குறைஞ்சிரும். இப்போ 1 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த அன்னத்துக்காக பரபரத்தவங்க தான் நாம். அப்போ அந்த மாயை பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்மளை பரபரக்க வச்சுச்சு. இப்போ சாப்பிட்டு ஒரு 4 கவலம் உள்ளே போனோமே, அது மேலே அதுக்கப்புறம் தான் தெரியும் அதில் இருக்கிற ருசி. காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கோ, உப்பு கொஞ்சம் குறைச்சலாக இருக்கோன்னு. முந்தி பசி ருசி அறியாதுங்கிற அப்படி சாப்பிட்டான். இப்போ அந்த மாயை பாருங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு தன்னைத்தானே மாற்றிருந்துச்சு, கொஞ்ச நேரத்தில் நம்மளையும் மாற்றிருச்சு. மாயைன்னா அதுதான். கணப்பொழுது தன்னையும் மாற்றிக்கொள்ளும், கணப்பொழுது நம்மையும் மாற்ற வல்லது மாயை. இதில் நாம் சிக்குள்ளாமல் இருக்கணும்னா அம்பாளுடைய பரமேஸ்வரனுடைய, ஏன்னா மாயையை வென்றவர்கள் அவங்க. யார் மாயையை ஜெயிச்சிருக்கிறாங்களோ, யார் மகா மாயையாக இருக்கிறாங்களோ அவங்கள போய் பிடிச்சிக்கணும். அதைத்தான் இதில் சொல்கிறார். தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தனினார். நம்ம எதுக்கு அன்னாட சுவாமியை வந்து தரிசனம் பண்ணுறோம்? முன் செய்த வினைகள் போகவும், ஆணவம் அழியவும், கர்மாக்களுடைய பலனை நம்மளை தொடாமல் இருக்கிறதுக்கும், மாயையில் மீண்டும் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு, மாயையில் மீண்டும் நம்ம சிக்குள்ளாமல் இருக்கணும். இந்த மாயை நம்மளை திரும்பி திரும்பி உலகில் பண்ணிய பாவத்தை பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயவேங்கிற அப்படி இந்த உலகத்தில் பண்ணிய பாவம் பயின்ற பாவம் இது ரெண்டையும் நன்னி நின்று அறுப்பதனால அதைத்தான் அந்த பிள்ளை தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்ந்தறினார். நாமெல்லாம் ஏன் சுவாமியை வந்து தரிசனம் பண்ணுறோம்னா இந்த 3 மலங்களையும் நீக்கிறதுக்கு. இப்போ குளத்துல அந்த நீராடுறாங்க, அந்த குளத்துல நம்ம குளிக்கிறோம்னா புற அழுக்கு போகிற அப்படி பகவானுடைய நாமங்களை இந்த திருவெம்பாவையை பாடி சுவாமியை பரவுறப்ப மன அழுக்கு நீங்குது. அதைத்தான் சொல்றாங்க, தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தனினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போற்றி செய்த. எங்கள் பிராட்டியும் எங்கள் பிரானும். இந்த குளத்தை பார்க்குறப்ப சிவபெருமான் போலவே தான் எங்கள் கண்ணுக்கு தெரியுது. இந்த குளத்தை பார்க்குறப்ப அவரை பிரியாமல் இருக்கிற மாதொரு பாகம் இடப்பாகம் அகலாமல் இருக்கிற பிரியாவிடை தாயாக இருக்கிற பாகம் பிரியாளாக இருக்கிற என் சுவாமியும் அம்பாளையும் ஒரு சேர நாங்கள் இந்த குளத்திலேயே தரிசிக்கிறோம். அந்த குவளை மலர்கள் கண்கள் போலவும் தாமரை மலர்கள் முகங்கள் போலவும் அங்கே இருக்கிற பின்னி படர்ந்து இருக்கும் கொடிகள் எல்லாம் அவர்களுடைய அணிகலம் போலவும், எப்படி இந்த குளமாக நாங்கள் பார்க்குறப்ப எங்களுடைய புற அழுக்கு போகுதோ இந்த வர்ணனைகளோட அதே என் பிராட்டியும் என் கோமானும் அவங்களுடைய திருவுருவமாக நாங்கள் நினச்சி நீராடும் பொழுது மன அழுக்கும் போகுதுன்னு சொல்லி அந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் இவங்க அந்த ஆனந்தத்தில். ஏன்னா யோசித்து பாருங்களேன், நம்ம புற அழுக்கும் அக அழுக்கும் நீங்கள் நம்மள அறியாமல் ஒரு ஆனந்தம் வரும். அப்போ அந்த ஆனந்தத்தில் ஏற்கனவே காலையில் பார்த்தீங்கன்னா இந்த மொதல் செம்பு தண்ணியை ஊற்றத்தான் அப்பப்பான்னு குளிராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விட்டு வர மனசு இருக்காது, குளிச்சுக்கிட்டே இருப்போம். இதுதான் மாயை. எப்படி ஃபஸ்ட்டு குளிக்கிறப்ப சீத புனலாடிங்கிறார் பின் வரும் பாடலில். குளிர்ந்த நீரில் தான் நம்ம நீராடணும். குளிர்ந்த நீரில் நீராடும் பொழுது தான் உடலும் உள்ளமும் குளிர்ச்சியாகும். குளிர்ந்த இதயத்தில் ஆணவம் நீக்கம் பெற்று பகவான் வந்து குடியிருப்பார். அதனால தான் சீத புனலாடி. அப்போ இந்த சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தாற்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க. இவங்க இப்போ 4-5 பேர் அப்படி ஒன்றா மூழ்கணும்னா அப்படி குளம் ஒரு தடவை அப்படி பொங்கும். அதில் அப்படி தாமரை மலர்கள் இதெல்லாம் ஒரு தடவை மேலே இறங்கி இவங்க ஏற்படுத்தின அந்த அலைகளில் மேலேறி கீழே இறங்குது. அதெல்லாம் வர்ணிக்கிறார் சுவாமி. அப்படி தன்னை அறியாமல் மனதெல்லாம் ஆனந்தத்தில், மனமெல்லாம் அப்படியே ஆனந்தமாக இருக்குது. அந்த மனம் ஆனந்தத்தில் அந்த குளிர்ந்த நீரில் இருஞ்சுனை நீருங்கிறார்ல, அந்த தீர்த்தம் எப்படி இருக்குன்னா குளிராகவும் இருக்குது, சுவையாகவும் இருக்குது, ரொம்ப தூய்மையாகவும் இருக்குது. அதில் குளிக்கிறப்ப தன்னைத்தானே அதில் நீராடும் இந்த 9 பெண்களும் ஆனந்தமாக நீராடி சுவாமியோட பெருமைகளை பேசிய வண்ணமே நீராடுறாங்க. அதை அப்படியே வர்ணிக்கிறார். கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடையிலோர் பாவாய். பங்கையன்னா அப்படி தாமரை மலர்கள் நிறைந்து இருக்கு அந்த குளத்துல. அப்படி மனசுக்குள்ளே ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க, அப்படி தாமரை மலர்கள் நிறைந்து இருக்கிற அந்த குளத்துல பங்கைய பூம்புணல், அந்த தாமரை மலர் போல இவங்க ஹிருதய கமலமும் மலர்ந்து ஒரு பரவச ஆனந்தத்தில் பகவானுடைய பெருமை. அப்படின்னா என்ன சொல்றாரு, குளிக்கிற நேரத்தில் கூட கண்டது கிடையாது நினைக்காம பகவானுடைய திருநாமத்தையும் அவருடைய நிகழ்வுகளையும் சிந்திச்சு பாருங்கிறாங்க. வேற ஒன்றுமே கிடையாது. குளிக்கிறப்ப கூட சுவாமியை நினச்சிக்கிட்டு அந்த டயத்தை கூட வேஸ்ட் பண்ணாத. அதைத்தான் இதெல்லாம் மாணிக்க வாசகர் நம்மளுக்கு சூச்சகமாக சொல்கிறப்ப என்னன்னா, ஒரு மார்கழி நீராடும் பொழுது, நீ நீராடும் பொழுது கூட உன் நாக்கு என்ன செய்யுது, சும்மா தானே இருக்கு, நமச்சிவாயம் சொல்லு, சொல்லிக்கிட்டே குளி, சுவாமியோட நாமத்தை சொல்லிக்கிட்டே குளி, நீராடு, அதே பெரிய புண்ணியம். அது புற அழுக்கையும் அக அழுக்கையும் நீக்க வல்லதுன்னு மாணிக்க வாசகர் இதில் நம்மளுக்கு அருளி இருக்கிறார். திருச்சிற்றம்பலம்.